Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் கூர்நோக்கர், திராவிட இயக்க ஆய்வாளர் vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஈரோடு கிழக்குக்கு மீண்டும் இடைத்தேர்தல் எப்போது அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்று அரசியல் களத்தில் தூக்கி நிற்கின்றது. மறைந்த சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் ஈவி கே இளங்கோவன் அவர்கள் இறந்து விட்டார். இப்போ அந்த தொகுதிக்கு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் தேவை, தேர்தல் நடைபெறணும். ஆறு மாதத்தில் சட்டப்படி பார்த்தீங்கன்னா காலியாக இருக்கிற ஆறு ஆறு மாதத்திற்குள் நடைபெற்று உறுப்பினரை தேர்ந்தெடுத்தாகணும். இது நம்ம சட்டம். இப்போ இந்த நிலையில் கட்சிகள் மீண்டும் தேர்தல் களத்துக்கு தயாராகி ஆகணும். திமுக, அதிமுக எல்லாம் இருக்கு. இந்த சூழ்நிலையில் ஏதேனும் கூட்டணி கணக்குகள் இந்த இடைத்தேர்தலில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? பாஜக என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணும்? புதிதாக ஒரு நடிகர் கட்சி வேற ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும்? இது வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்மாதிரியா இருக்குமா? இதை எப்படி ஒரு தேர்தல் பகுப்பாய்வாளராக இதை எப்படி பார்க்குறீங்க இந்த ஈரோடு கிழக்கை?
நிச்சயமாக ஆறு மாதத்துக்குள்ளாக தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிடும். அநேகமாக டெல்லி சட்டப்பேரவைக்கு தேர்தல் அறிவிக்கப்படுகிற போது இங்கேயும் அறிவிக்கப்படும் என்றுதான் எதிர்பார்க்க வேண்டியிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக தேர்தல் தேதியை அறிவிப்பது என்பது பாரதிய ஜனதா கட்சி டெல்லியை பொறுத்தவரை ஒரு கணக்கு வைத்திருப்பார்கள். டெல்லியில் எப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கிவிட்டு தேர்தல் தேதி அறிவிக்க வேண்டும் என்று. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த கணக்குகள் எல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. காரணம், ஈரோட்டில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடப் போகிறதா என்பதும் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. ஏற்கனவே அதிமுக கூட்டணி இருந்தது. இப்போது அதிமுக கூட்டணியும் இல்லை. தனித்து போட்டியிடப் போகிறார்களா என்கிற கேள்வி இன்றைக்கு இருக்கிறது. தனித்து போட்டியிட்டால் அந்த கட்சியினுடைய நிலைமை என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். பொது தேர்தலிலேயே பெரிய அளவில் அந்த கட்சியால் சோபிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிற போது இடைத்தேர்தலில் என்ன செய்துவிட முடியும்? அதனால் தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல் அறிவிப்பதற்கு எந்த இடர்பாடுகளும் ஒன்றிய அரசால் காட்டப்படாது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போது புதிய சிக்கல் இருக்கிறது. சின்னம் இருக்குமா அல்லது சின்னம் கையை விட்டு போகுமா என்கிற ஒரு கேள்வி எடப்பாடி பழனிசாமி முன்னால் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட டிடிவி தினகரன் அழுத்தமாக ஒரு செய்தியை சொல்கிறார். அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் நினைக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக பலமாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்கிறார். எதை வைத்து சொல்கிறார் என்று சொன்னால், அந்த கட்சிக்கு சின்னத்தை பெற்றுத் தருவதற்கு பாஜக தயாராக இருக்கிறது. ஆனால் பாஜக சொல்கிற ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு எடப்பாடி தயார் இல்லை என்கிற ஒரு பிம்பத்தை காட்டுவதற்கு அவர் முயல்கிறார். உண்மையிலேயே தினகரன் இதற்கு வெக்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் நீங்கள் பேசுவதற்கு உங்களை பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு மோசமாக நடத்தியது என்பதை இந்த நாடும் பார்த்தது, இந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் பார்த்தார்கள். அதிமுகவுக்கு இவ்வளவு பெரிய கேடு வந்ததற்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சி தான். ஆனால் இவர்களெல்லாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக வெளிப்படுகிறார்கள், அரசியலுக்கு லாயக்கட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அவருடைய நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பே சொல்லி இருக்கிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை மீண்டும் போட்டியிடுவதற்குத்தான் திமுக எல்லா விதமான பணிகளையும் முன்னெடுக்கும். ஏனென்று சொன்னால், ஏற்கனவே திருமகன் ஈவேரா இறந்ததற்கு பிறகு அவருடைய தந்தையார் ஈவி கே எஸ் இளங்கோவன், இப்போது ஈவி கே எஸ் இளங்கோவனுடைய இன்னொரு மகனார் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. போன முறையே அண்ணன் ஈவி கே எஸ் அவருடைய இன்னொரு மகனுக்குத்தான் வாய்ப்பு கேட்டார். ஆனால் கட்சியினுடைய தலைமை கட்டாயப்படுத்தியதன் காரணத்தால் அவர் சட்டமன்றத்துக்கு போட்டியிட்டார். ஒரு முறை அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அதன் பிறகு சிவாஜி கட்சி தொடங்கிய போது சிவாஜி கட்சியில் பவானி தொகுதியில் அவர் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அதன் பிறகு அவர் சட்டமன்றத்துக்கு வரவே இல்லை, நாடாளுமன்றத்துக்கு தான் போனார். நாடாளுமன்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு தோல்வி, அதன் பிறகு ஓ பி எஸ் மகனிடம் ஒரு தோல்வி. எனவே இதன் பிறகு நாம் சட்டமன்றத்துக்கெல்லாம் போக வேண்டாம் என்கிற நிலையில் தான் அவர் இருந்தார். வேறு வழி இல்லாமல் தான் அவரை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். எப்போது தேர்தல் நடந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுக பலமாக இருந்தாலும் சரி, பலகீனமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்று ஏறக்குறைய அறுபதாயிரம் வாக்குகளுக்கு அதிகமாக பெற்றுத்தான் நான் ஈவி கே எஸ் இளங்கோவன் வெற்றி பெற்றார். இப்போதும் அதே நிலை தொடரும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா இந்த தேர்தலில் யாருடைய கணக்கை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு, அதிமுகவா பாஜகவா என்று கேட்டால் இவர்களெல்லாம் இல்லை. நீங்கள் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிறார் என்று சொன்னீர்கள் அல்லவா, அவருடைய கணக்கு தான் என்ன என்பதை இந்த இடைத்தேர்தலில் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே அவர் நான் நேரடியா சட்டமன்ற தேர்தலுக்கு தான் வருவேன் அப்படின்னு ஒரு அறைகூவலை விடுத்து விட்டு தான் வந்தார். அதுவரை நான் வந்து எந்த விதமான தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன் என்கிற அறிவிப்பு அவரிடத்தில் இல்லை என்று சொன்னாலும் அவருடைய கணக்கு அப்படியானதாகத்தான் இருக்கும் என்பதுதான் எல்லா அரசியல் நோக்கர்களும் கருதுகிற ஒரு செய்தி. இப்ப இந்த இடைத்தேர்தல் என்பது எத்தகைய நெருக்கடியான சூழலில் வருகிறது, ஒரு பெரிய சலசலப்பை உண்டாக்க போகிறார் விஜய் என்று எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியே கொஞ்சம் நம்பிக்கை பெற்றிருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன் விஜயினுடைய விவகாரத்தில். ஏன்னா இந்த ஆதவ் அர்ஜுனா விவகாரத்துல விஜய் ஒரு பெரிய வெற்றியை பெற்றுவிட்டார் என்று பாரதிய ஜனதா கட்சி கருதுவதாகவே உணர முடிகிறது. ஆனால் உண்மையிலேயே ஆதவ் அர்ஜுனா விவகாரத்தில் விஜயும் தோல்வியை தழுவினார், ஆதவ் அர்ஜுனாவும் தோல்வியை தழுவினார். அவர்களுடைய அஜெண்டா என்ன? திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான். ஆனால் திமுக கூட்டணிக்குள் எந்த சலசலப்பும் இல்லை. அது வழக்கம் போல தன்னுடைய வலிமையை நிரூபித்து விட்டது. இப்போது தடுமாறி போனவர்கள் இவர்கள் இருவர் தான். எனவே ரெண்டு பேரும் ஃபெயிலியர் ஆயிருக்காங்கிறத பாரதிய ஜனதா கட்சி எப்படி உள்வாங்குகிறது என்றுதான் நமக்கு புரியவில்லை. அதனால் எப்போது தேர்தல் நடந்தாலும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விஜய் என்னை பொறுத்தவரையில் போட்டியிட மாட்டார். போட்டியிடாமல் இருப்பதுதான் அவருக்கு நல்லது. ஏன்னா சமீபத்துல அவரே நடத்தின ஒரு கணக்கெடுப்புல ஐந்து புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும் என்று அவருக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் வந்து சொல்லியிருக்கு. அதை பார்த்துட்டு தான் பத்து நாள் ரொம்ப மன வருத்தத்தோடு இருந்ததாக ஊடகங்கள் எல்லாம் செய்தி வந்தன. ஆனால் அந்த புள்ளி விவர கணக்கெடுப்புகளை நடத்தியது என்பது யதார்த்தமான உண்மைதான். அது மறுப்பதற்கே இல்லை. ஆனா அதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கு, அதனால கணக்கெடுக்கல, அது பொய்யான கணக்குலாம் சொல்றாங்க. விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவரே வெளியிட்ட செய்தி தான் அது. இதனால் தான் விஜய் கட்சிக்காரர்களை சந்திக்க மறுக்கிறார்களா என்று கேட்டு அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை எழுந்ததற்கு பிறகுதான் இந்த செய்தி வெளியில் வந்தது. எனவே விஜய் தன்னுடைய செல்வாக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்கு இந்த தேர்தலை பயன்படுத்துவதாக வருவாரேயானால் அவர் படுதோல்வியை தான் சந்திப்பார். எனவே அவர் இந்த தேர்தலில் களமிறங்க மாட்டார். ஆனால் அவரை களமிறக்குவதற்கு பாஜக ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் என்று தான் நினைக்கிறேன். அரசியலை நன்கு உள்வாங்கிக் கொண்டு பயணிப்பவர் அல்ல விஜய். ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறது என்கிற காரணத்துக்காக களத்தில் இறங்குவாரே ஆனால் விஜயினுடைய ஒட்டுமொத்த இமேஜும் சுக்குநூறாக உடைந்து தரைமட்டமாகி போகும் இந்த ஈரோடு இடைத்தேர்தலோடு என்றுதான் நாம் பார்க்க வேண்டும்.
ம். விஜய் நிற்க மாட்டார். ஆஹ் அதாவது தவெக தோழர்கள் யாரையாவது உற்சாகப்படுத்தும் விதமாக, ஏன்னா தேர்தல் என்பது தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் கூட. இப்போ அதிமுக நீங்களா யாரோ ஒரு முறை என்கிட்ட சொன்ன நினைவு இருக்கிறது, நீங்களா என்னென்ன அதிமுக அந்த சமீபத்தில் அந்த தேர்தலை தவிர்த்த போது, விக்கிரவாண்டி தேர்தலை தவிர்த்த போது அதிமுக தொண்டர்கள், ஏங்க எப்படிப்பட்ட கட்சிங்க தேர்தலை த தவிர்க்கிற கட்சியாங்க அதிமுக, என்ன பெரிய திமுக பெல்ட்டா இருக்கட்டும் பாமக பெல்ட்டா இருக்கட்டும் நின்று பார்ப்போம், என்ன இப்படி தவிர்க்கிறாரே அப்படிங்கிற மாதிரியான பேசினாங்க, வருத்தப்பட்டாங்க. இதெல்லாம் அதிமுகவுக்கு வந்து பின்னடைவு. களத்தை சந்தித்து தோத்தா கூட நிற்கும், களத்தையே சந்திக்காத அளவுக்கு போகுவாங்க. இப்ப ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, தோக்குறாங்களோ ஜெயிக்கிறாங்களோ பாருங்க நாங்க நிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிக்கிறது தானே ஒரு புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கான இது. ஏன்னா மக்களவை தேர்தலில் தவிர்த்துட்டாங்க, இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்குல்ல, ஒரு மாநாடு போட்டிருக்கிறாரு, ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறாரு, நின்னு பார்க்கட்டுமே,
இல்ல, விஜய் நிற்க மாட்டார் என்று நான் சொன்னது விஜய் நேரடியாக நிற்க மாட்டார் என்பது அல்ல பொருள். விஜயினுடைய கட்சி நிற்காது, கட்சியே நிற்காது.
கட்சியே நிக்காதா?
அதுதான் யதார்த்தமான சூழல். நீங்கள் விஜய் என்றால் விஜய் வேறு, அந்த இயக்கம் வேறு என்று நினைக்க கூடாது. இது ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, இது ஒன்றும் காங்கிரஸ் அல்ல, இது ஒன்றும் பாரதிய ஜனதா கட்சி அல்ல. சித்தாந்தம் இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, கோட்பாடு. அங்கே விஜய் தான் எல்லாம். ஆதியும் அவர்தான், அந்தமும் அவர்தான். அவர் போட்டியிடவில்லை என்று சொன்னால் அந்த கட்சி போட்டியிடவில்லை என்றுதான் பொருள். அந்த கட்சியில் நீங்கள் யாரை நிறுத்துவீர்கள்? புஸ்ஸி ஆனந்தை கொண்டு வந்து நிறுத்துவீர்களா? வேறு யாரை நீங்கள் அடையாளப்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறீர்கள்? வேண்டுமானால் ஆதவ அர்ஜுனாவை கொண்டு வந்து நிறுத்தி பாருங்கள், உங்க கட்சியில் சேர்த்துக் கொண்டு. முதலில் அவர் உங்கள் கட்சியில் சேருவதற்கு நீங்கள் இடம் தருகிறீர்களா? அவர் பாவம், அவரை விடுதலை சிறுத்தையிலேயே விட்டு வைத்திருந்தாலாவது துணை பொதுச் செயலாளராக இருந்திருப்பார். அதையும் கெடுத்து அவரை ரோட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இப்போது அதிமுகவிலும் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கிறார் என்கிற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் பலனளிக்குமா என்பது தெரியவில்லை. யாரை நிறுத்துவார் விஜய்? யாருடைய முகத்தை காட்டுவார் விஜய்? இன்னொன்று, தேர்தல் பிரச்சாரத்தை இப்ப இந்த விஷயத்துல நான் சீமான விஜயை விட ஒருபடி இந்த தேர்தல் கணக்கு என்று வருகிற போது அவரை கொஞ்சம் மேலே வைத்து பார்க்கிறேன். காரணம் என்னன்னா, அவர்கிட்ட பேசுறதுக்கு நாலு செய்தி இருந்தது. தமிழ்நாட்டுல எதை பேசுனா சரியா இருக்கும், இப்படி பேசுனா மக்கள் அதை வந்து உள்வாங்குவாங்கங்கிற அந்த ஒரு அரசியலை ரொம்ப நல்லா கணிச்சிட்டாரு சீமான். அதனாலதான் அவர் பேசுகிற போது அந்த உணர்ச்சி பொங்க பேசி அங்க கீழே இருக்கக்கூடிய தன்னுடைய தம்பிமார்களை உசுப்புகிற வேலையை அவர் எப்போதுமே செய்வார். ஆனா விஜய் அப்படிப்பட்ட தேர்தல் பிரச்சாரத்தையாவது முன்னெடுக்க முடியுமா? நீங்க கேண்டிடேட் போட்டுருவீங்க, பிரச்சாரத்துக்கு வருவீங்களா? கமலஹாசன் கூட தனித்து போட்டியிட்டார் சார், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்னு தனித்து கேண்டிடேட்ஸை போட்டு பிரச்சாரம் பண்றதுக்கு வந்தாரு. பிரச்சாரம் பண்ண வந்து அவர் ஏதோ ரெண்டு செய்திகளை பேசிவிட்டு போனார். நீங்க பிரச்சாரம் பண்றதுக்கு வருவீங்களா? பிரச்சாரம் பண்ண அளவுக்கான ஒரு ஆற்றலும் அறிவும் உங்களுக்கு இருக்கிறதா? முதலில் எந்த பிரச்சனையை நீங்க அட்ரஸ் பண்ணுவீங்க? ஒண்ணு வேணாம், நீங்க அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் அப்படின்னு ஒரு புத்தக வெளியீட்டு விழால கலந்துகிட்டு அம்பேத்கரினுடைய கொள்கை கோட்பாட்டை தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவிலேயே பேசுவதற்கு என்னை விட்டால் ஆள் இல்லை என்கிற ரீதியிலான ஒரு தோற்றத்தை உருவாக்கினீர்கள். இப்போது அம்பேத்கர் குறித்து உள்துறை அமைச்சர் தவறான கருத்துக்களை பேசி இருக்கிற அம்பேத்கர் என்ன கடவுளா, கடவுள் பேரை சொல்லுங்கடான்னு சொல்றாரு நாடாளுமன்றத்துல. நீங்க ஒரு வார்த்தை பேசுனீங்களா? உங்களுக்கு எந்த அரசியலை பேச வேண்டும் என்கிற அந்த ஞானமாவது இருக்கிறதா? இல்லை. அப்ப நீங்க எதை சொல்லி ஈரோட்டுல போய் நீங்க ஓட்டு கேட்பீங்க? ஈரோட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிரச்சனைகளை நீங்க பேசுவீங்களா? ஈரோட்டு விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? ஈரோடு சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் பயிரிடக்கூடிய விவசாயிகள் என்ன பிரச்சனையை சந்திக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஈரோடு கிழக்குல எந்த மாதிரியான தொழில்கள் முன்னிலை பெற்றிருக்கிறது, அதன் பிரச்சனைகள் என்ன, ஜிஎஸ்டினால எந்த அளவுக்கு அந்த துறைகள் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நலிவடைந்திருக்கக்கூடிய தொழிலை எப்படி உயர்த்துவதுங்கிற ஏதாவது ஒரு செய்திகளை நீங்கள் மக்களிடத்துல பேச முடியுமா? இப்படி எதுவுமே கிடையாது. அப்ப எதை வைத்துக் கொண்டு விஜய் போட்டியிடுவார்? நீங்க ஒரு மாஸ் ஹீரோங்கிற ஸ்டேஜில இருந்தே தேர்தலை அணுகிட முடியாதுல்ல. அதற்கு நிறைய அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள். இப்ப உங்களுக்கு பெரிய மழை வெள்ளம் வந்தப்ப கூட நீங்க என்ன பண்ணீங்க? பனையூர் பங்களாவுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு நிவாரணப் பொருட்களை கொடுத்தீங்க. அப்ப கூட நீங்க மக்களுடைய இடங்களுக்கு சென்று மக்களை நேரடியாக சந்திப்பதற்கு தயாராக இருந்தீங்களா?
இப்ப ஈரோடு ஈரோடு கிழக்குல இருக்க வாக்காளர்கள் எல்லாம் பனையூருக்கு வாங்கன்னு சொல்லுவாரா?
அந்த வாய்ப்பையும் நீங்க தவறு.
தேதி ரீதியா வந்து <laughs>
ஆமா, பனையூருக்கு வாங்கன்னு தான் கூப்பிட்டாகணும். நீங்க ஓட்டு போடணும், உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல போறேன் வாங்க பனையூருக்குன்னு சொல்லி அவர்களெல்லாம் பஸ் வச்சு ரயில்ல வாங்கன்னு கூப்பிட்டு நேரா பனையூர்ல வச்சு தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும். அதனால அவரால அந்த தேர்தல் பிரச்சாரங்களை எல்லாம் முன்னெடுக்க முடியாது, தேர்தல் வியூகங்களை எல்லாம் வகுக்க முடியாது சார். முதல்ல பூத் ஏஜென்ட் போறதுன்னா என்னன்னு தெரியுமா? எத்தனை பூத் இருக்கு ஈரோடு கிழக்குலன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த தேர்தல் பணிகளை கூட அடிப்படையாக கற்க முடியாத நிலையில் விஜய் இருக்கிறார். எப்படி சந்திப்பார்? அதற்கெல்லாம் அவகாசம் எடுக்கும். அப்ப சட்டமன்ற தேர்தலுக்கும் வரமாட்டாரான்னு நீங்க கேட்கக்கூடாது. வருவார், நிச்சயமாக வருவார்.
அப்போது சில செயல் திட்டங்களை வேறு யாரோ ஒருவர் வடிவமைத்து கொடுப்பார்கள். அதற்காக பணம் செலவு பண்ணா நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் இப்போ உருவாயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ல ஒருவராக இருந்தவர் தான் ஆதவ் அர்ஜுன், பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள்லாம். அந்த மாதிரி புதிய ஆட்கள் வருவாங்க. இப்ப இந்த இடைத்தேர்தலுக்காக இவ்வளவு பெரிய முயற்சியை அவர் மேற்கொள்வார்? ஆனா நிச்சயமாக மேற்கொள்ள மாட்டார். எனவே இந்த தேர்தல் தேவையற்றது என்றுதான் கருதி கொள்வார். கருதி கொண்டு இந்த தேர்தலில் களமிறங்காமல் தவிர்த்துக் கொள்வதற்குத்தான் முயற்சிகளை அவர் முன்னெடுப்பார். நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, அது வந்து சப்ஜெக்ட் டு கன்ஃபர்மேஷன் நீங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்கணும். ஏன்னா பாஜக என்ன செய்ய விரும்புகிறது என்பதை பொறுத்துத்தான் விஜய் இறங்குவாரா இறங்க மாட்டாரா. இல்ல பாஜக ஒரு நெருக்கடியை கொடுத்து விஜயை முன்னிறக்கி பின்னால் இருந்து பாஜக சில ஆட்டுவிக்கிற வேலையை செய்யும் என்று சொன்னால் விஜய்க்கு வேற ஆப்ஷனே கிடையாது, செய்துதான் ஆகணும். இல்ல இல்ல நான் முடியாதுன்னு சொல்றதுக்கு பெரிய பலம் வாய்ந்த கட்சியையும் அவர் நடத்தவில்லை, பெரிய கொள்கையும் தன்னுடைய கையில் வைத்திருக்கவில்லை. எனவே வேறு வழி இல்லாமல் இறங்க வேண்டிய கட்டாயம். இப்ப வந்து தடி யார் கையில் இருக்கிறது என்று கேட்டால் பாஜகவினுடைய கையில் இருக்கிறது. விஜய் இறங்க வேண்டுமா இறங்க வேண்டாமா என்பதை பாஜக தான் முடிவு செய்ய வேண்டும்.
ம், அந்த அளவுக்கு பாஜக தான் இயக்குதுங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப பாஜக பொறுத்தவரையும் தமிழ்நாட்டில் அவர்கள் ஓரளவுக்கு செல்வாக்கா இருக்கிற பகுதிகளில் மேற்கு மண்டலம் ஈரோட வந்து நீங்க அந்த அந்த அளவுக்கு கோவை அளவுக்கான இதோட எடுத்துக்கலனாலும் மேற்கு மண்டலம்ங்கிற அடிப்படையில பாஜகவுக்கு ஒரு செல்வாக்கான பகுதியாக தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் உங்களினுடைய அபிமான சுப்புலட்சுமி ஜெகதீசன் போன்றவர்களையே தோற்கடித்து நாங்கள் பாஜக ஜெயிச்சிட்டோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினரை வைத்திருக்கிறார்கள். இப்ப அந்த பகுதி பாஜக என்ன முடிவெடுக்கும்? விஜயை இறக்கலாம் இறக்கலைங்கிறது வேற, அவங்க தனி கட்சியா வேற நிக்கிறாங்க. நீங்க சொல்றதெல்லாம் குறுக்கு வழி. நேரடியா பாஜக ஒரு கட்சி இருக்கு, அது நிக்குமா, அதிமுகவோட சேர்த்துக்குமா, அது என்ன மாதிரியான வேலையை பார்க்கும்னு பாக்குறீங்க?
நீங்க அம்மா சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களுடைய செய்தி குறித்து பேசுறதுனால நான் ஒரே ஒரு செய்தியை பதிவு செய்யணும்னு விரும்புறேன். அதிமுக அன்றைக்கு இல்லை என்று சொன்னால் அம்மா சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் தோல்வியை தழுவி இருக்க மாட்டார். திமுகவினுடைய உட்கட்சி பூசல் என்பது ஒரு பிரதானமான காரணம். நான் அது குறித்தெல்லாம் பேச விரும்பல. அதே நேரத்துல அதிமுக களத்தில் பாஜகவோடு நின்ற காரணத்தால் மேற்கு மண்டலத்துல இயல்பாகவே இருக்கக்கூடிய அந்த கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு வேவ் ஒர்க் அவுட் ஆச்சு இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு, நம்முடைய முதலமைச்சர் என்கிற அந்த உணர்வு அதில் அடித்து கொண்டு வந்தவர் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சரஸ்வதின்னு நினைக்கிறேன் அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய பேர் அவர். மாறாக பாஜக இண்டிவிஜுவல் செல்வாக்குல வந்து சன்னா வரல. கொங்கு மண்டலத்துல அப்படிப்பட்ட பாச உணர்வு எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய அளவுல தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருந்த நேரத்தில் கூட வானதி ஸ்ரீனிவாசன் கமலஹாசன் தண்ணீர் குடித்துத்தான் வெற்றி பெற்றார். எந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கி கடைசி சுற்று வரை கமலஹாசன் டஃப் கொடுத்துட்டாரு. அவர் தான் வெற்றி பெற போகிறார் என்பதுதான் எல்லோரும் கணித்தார்கள். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். கமல் ஜெயிச்சிட்டாரு. எப்படி ஒரே ஒரு விருதாச்சலம் தொகுதியை தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றாரோ விஜயகாந்த், அது மாதிரி கமல் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று விடுவார் ஒரு தொகுதியில் என்றுதான் நானும் கருதினேன். கடைசி நேரத்தில் தட்டு தடுமாறி வெளியில் வந்தார் வானதி சீனிவாசன். நீங்க இவ்வளவு பெரிய அலை அடிக்கிற போதே வானதி சீனிவாசன் மாதிரி வெல் நோன் ஃபேஸ்க்கு, அதுவும் அவர்களினுடைய தொகுதி என்று நாம் கணித்து வைத்திருக்கிற தமிழ்நாட்டினுடைய நான்கு ஐந்து தொகுதிகள்ல அதுவும் ஒன்று. அந்த தொகுதியிலேயே அதுதான் நிலைமைன்னா ஈரோட்ல என்ன நிலைமைன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப அதிமுகவோடு கரம் கோர்த்து நிற்க முடியுமான்னா அந்த சூழல் இப்போதைக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி இன்னும் கொஞ்ச நாட்கள் நாடகத்தை அரங்கேற்ற வேண்டும். உடனே நாடகத்தை நிறைவு செய்து விட்டு பாஜகவோடு கரம் கோர்க்க முடியாது. அதுவும் இடைத்தேர்தல் கணக்கில் கரம் கோர்ப்பதற்கு எந்த கட்சியும் புதுசா வரமாட்டாங்க சார். அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னகர்த்தி தான் ஏதாவது முன்னெடுக்க முடியும். ஏன்னா ஆர் கே நகர் இடைத்தேர்தல் வந்தப்பதான் மதிமுக திடீரென திமுக கூட்டணிக்கு போவது, ஆதரவு கொடுப்பதுன்னு முடிவெடுத்தது. ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் தான் கூட்டணி அமைக்கப்பட்டது. அதெல்லாம் எதிர்கால கணக்குகளை கருதி ஒரு கணக்கு வைத்துக் கொண்டு அரசியல் கட்சிகள் நகர்ந்தன. இடைத்தேர்தலில் பொதுவா எந்த கூட்டணியும் புதிதாக அமையாது, எந்த கூட்டணியிலும் பெரிய பிளவுகள் எல்லாம் ஏற்படாது. இடைத்தேர்தல் அப்படியே அது இடைத்தேர்தலாகவே நகரும். பொது தேர்தலில் தான் இந்த கணக்கெல்லாம். ஆனா பாஜகவுக்கு இப்போது இருக்கக்கூடிய நெருக்கடி என்னன்னு கேட்டா, இந்த நாலஞ்சு கட்சியெல்லாம் சேர்த்துட்டாங்கல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், இவங்களெல்லாம் இவங்களை வச்சுக்கிட்டு அங்க தேர்தலை சந்திக்க முடியுமான்னு சந்திக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் இதே தொகுதியில கேண்டிடேட்டா போட்டு ஒருத்தரை அவர் கட்சியிலேயே இல்லைன்னு சொல்லி, அதுக்கப்புறமா அவர் அதிமுக காரரே கிடையாதுன்னு சொல்லி பல பிரச்சனையை அவர் திரும்ப எடப்பாடி பழனிசாமியோட போய் சேர்ந்தாரு. டிடிவி தினகரன் ஒரு கேண்டிடேட்டை போட்டாரு. டிடிவி தினகரன் போன்ற கேண்டிடேட்டும் அதிமுகவுல போய் சேர்ந்துட்டாரு. இப்ப பாஜகவுக்கு யாருடைய முகம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முகம் ஏதாவது இருக்கா ஈரோடு கிழக்குல? ஒண்ணும் கிடையாது. அப்ப யாரை வைத்துக் கொண்டு நீங்கள் களம் காண்பீர்கள் என்கிற கேள்வி இருக்கு. கடந்த முறை தமாக மாதிரியான கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றதுனால ஒரு கூட்டணி வரிசையை காட்டினாங்க. இந்த முறை கூட்டணி வரிசையை அதிமுக காட்ட முடியாது. எனவே ரெண்டு கட்சிக்கும் ஒரு பெரிய நெருக்கடி இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். பாஜகவுக்கு பெரிய அரசியல் கணக்கெல்லாம் இந்த தேர்தலில் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது எடுபடாது.
ம் பாஜகவுக்கு இருக்காதுங்கிறது நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா எடப்பாடிக்கு இப்ப இரட்டை இலை சின்னம். டிடிவி தினகரன் பாஜக அதிமுகவை பாதுகாக்குங்கிற அளவுக்கு வெளிப்படையா சொல்கிறார். இந்த நிலையில் இரட்டை இலை சின்னம் எடப்பாடியிடம் நிற்குமா? ஓபிஎஸ் கருத்தை கேட்கக்கூடிய நிலைக்கு நீதிமன்றம்லாம் போயிருக்கக்கூடிய இந்த நிலையில் இது எப்படி போகும்? இரட்டை இலை சின்னம்ங்கிறத பாஜகவுடன் கூட்டணி இல்லாத எடப்பாடிக்கு தொடர்ந்து தக்க வைக்குமா? கடந்த ஈரோடு கிழக்கில் தான் தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை குறித்து ஒரு ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி, ஒரு முடிந்த முடிவுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்தது உங்களுக்கு தெரியும். கடந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் திருமுகன் ஈவேரா அவர்கள் வெற்றி பெற்ற அந்த தேர்தலில் இப்போது மீண்டும் வருது. இரட்டை இலை சின்னம் பிரச்சனை இல்லாமல் இருக்குமா? பாஜக விமர்சிக்கிற எடப்பாடிக்கு அவ்வளவு எளிதாக தேர்தல் ஆணையம் பாஜக கொடுத்துருமா?
இல்ல, இந்த முறை கொஞ்சம் நெருக்கடியான சூழல் தான். ஏன்னு பாத்தீங்கன்னா, நேற்றைக்கு என்ன செய்தி என்று கேட்டால், டெல்லி உயர்நீதிமன்றத்துல புகழேந்தி, அதிமுகவினுடைய பெங்களூரு புகழேந்தி ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்க தேர்தல் ஆணையத்து மேல தொடுத்திருக்கார். ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து மூன்று மாதத்துக்குள் புதிய மனுவை ஏற்றுக்கொண்டு விசாரிக்க வேண்டும்னு தீர்ப்பு கொடுத்தது உயர்நீதிமன்றம். அந்த மூன்று மாதத்துக்குள் ஏன் புதிய வழக்கை நீங்கள் மனுவை பெற்றுக்கொண்டு விசாரிக்கல அப்படிங்கிறத உயர்நீதிமன்றத்துல போய் நீங்க கண்டெம்ப்ட் ஆஃப் the court ஆயிட்டீங்க, நீதிமன்ற அவமதிப்புக்கு போயிட்டீங்கன்னு தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார் இப்போது புகழேந்தி. இதற்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும். பழைய வழக்கு என்னன்னா, ஏற்கனவே மனுதாரர்களை அழைத்து விசாரிக்காமல், மனுதாரர்கள் தரப்பை கேட்காமல் ஒரு தரப்புக்கு சின்னம் தரக்கூடாது என்பதுதான் மனுதாரர்கள் தரப்பினுடைய கோரிக்கை. அதுல ஒரு பெட்டிஷனர் புகழேந்தி அவருடைய கருத்தை கேட்கலங்கிறது அவருடைய நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைக்கான புகார். இப்போ இவ்வளவு பிரச்சனைகளையும் வைத்துக் கொண்டு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே கண்டெம்ப்ட் ஆஃப் the கோர்ட்ல நிக்குது. இப்ப என்ன செய்ய முடியும்? இந்த சின்னம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தானே அது புதிய மனுவை வாங்கி விசாரிக்கிறேன்னு சொன்னாலும் சிக்கல் வந்துடும். இல்ல புதிய மனுவை வாங்கி நாங்க விசாரிக்கல, பழைய மனுவுல நாங்க விசாரிச்சதை அப்படியே வந்து ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்றோம்னு சொன்னாலும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்க நே- சந்திக்க நேரிடும். எனவே இப்போது சின்ன விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறது. இடைக்காலமாக சின்னத்தை நிறுத்தி வைப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போது நீதிமன்றத்துக்கு நம்பிக்கை தரும். ஏன்னு சொன்னா நீதிமன்றம் எதை வைத்து அப்புறம் நம்பும்? நீங்க வந்து ஒரு மூன்று மாத கா இடைவெளிக்குள்ள புது மனுவை வாங்கி கொண்டு விசாரிக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதை நீங்க விசாரிக்கலைங்கிறது இப்ப நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றம் சொன்னதை செய்யலைன்னு தானே நினைப்பாங்க. அப்ப சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணீங்க தானே, ரைட் சார், நாங்க சொன்னதுக்காக புது மனுவை ஏற்கல, ஆனா சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னு நீங்க நீதிமன்றத்துல போய் சொல்ல முடியல. இல்லைன்னா கண்டெம்ப்ட் ஆஃப் the court படியேறிட்டு இருக்கணுமே தேர்தல் ஆணையர்கள். அது தேவையற்ற வேலையாயிற்று. எடப்பாடி பழனிசாமிக்காக தேர்தல் ஆணையம் போய் நீதிமன்றம் ஏறுவதை எல்லாம் விரும்ப மாட்டார்கள். தேர்தல் ஆணையம் அந்த மாதிரியான வேலைகளை செய்ய மாட்டார்கள். ஒரு மாநில கட்சி, பெரிய அதிகார வளம் எல்லாம் இல்லாத ஒரு கட்சி, எதற்காக அந்த கட்சிக்காக இவ்வளவு மெனக்கிட வேண்டும் என்கிற கணக்கு தேர்தல் ஆணையர்களுக்கு வரும்ல. எனவே தற்காலிகமாக சின்னத்தை நிறுத்தி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
இது பெரிய விஷயம்ல. தற்காலிகமா சின்னத்தை நிப்பாட்டினா அப்ப தேர்தலில் ஏடிஎம்கேனுடைய அடையாளம் ரெட்டலை. இப்ப ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடி அவர்களுடைய ஒரே அடையாளம் இரட்டை இலை தான். எம்ஜிஆரும் உயிருடன் இல்லை, ஜெயலலிதா அம்மையாரும் உயிருடன் இல்லை. ஆனால் கட்சி அவர்கிட்ட இருக்குப்பா, என்ன சொல்றீங்க, ரெட்டலை அவர்கிட்ட இருக்குப்பா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் ஓபிஎஸ்ஸை தூக்கி அடிச்சு டிடிவி தினகரனை பின்னுக்கு தள்ளி, சசிகலா இல்லைனாலும் என்ன, கட்சிங்கிறது ரெட்டலை தான்ப்பா, எம்ஜிஆர் கண்ட சின்னம், மாயத்தேவர் கண்ட சின்னம்னு இன்னைக்கு வரையும் அதை வச்சுதான் அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் பிம்பம் அவங்களுக்கு. அதுல கிடைப்பதுல சிக்கல்னா மிகப்பெரிய பின்னடைவுல எடப்பாடி அவர்கள் சந்திப்பாரு. அவருக்கான தனிப்பட்ட ஆளுமை என்னங்கிற விவரம்லாம் அதுல தெரிய வரும்ல.
விக்கிரவாண்டி ஃபார்முலாவுக்கு போய் விடுவார் எடப்பாடி பழனிசாமி. நீங்கள் ரொம்ப யோசிக்கலாம் தேவையில்லை.
ஆஹ் ம்
ரொம்ப ஈஸியா போவாங்க விக்கிரவாண்டி ஃபார்முலாவுக்கு. சின்னம் கிடைக்கலன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த முயற்சியெல்லாம் எடுக்க மாட்டார் சார். ஏன்னா அதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லை. காரணம், மொத்தமே எடப்பாடி பழனிசாமியினுடைய மதிப்பு என்பது அதிமுகவிற்கு பன்னிரெண்டு பதிமூன்று விழுக்காடு தான். மீதி சின்னத்தை கையில் வைத்திருக்கிறார், கட்சியை கையில் வைத்திருக்கிறார் என்பதற்காக கட்சிக்காரர்கள் உடன் நிற்கிறார்கள். அவ்வளவுதான் நீங்க எடப்பாடி பழனிசாமியினுடைய மதிப்பீடு.
அப்ப நீங்க தனித்து போட்டியிட்டீங்கன்னா இந்த தனித்து போட்டியிடுகிற நேரத்தில் அம்பலப்பட்டு போயிடும். இன்னொன்னு, சாதகமான தேர்தலும் இல்லை, ஆளுங்கட்சிக்குத்தான் சாதகமான சூழல் நிலவும். கூட்டணி இல்லை, தனித்து போட்டியிடணும். போட்டியிடுகிற போது சின்னமும் இல்லை, வேற என்ன பண்ண முடியும்? இருக்கவே இருக்கு. ஏற்கனவே விக்கிரவாண்டியில் பின்பற்றிய ஃபார்முலா, விக்கிரவாண்டி ஃபார்முலாவோடு ஈரோடு கிழக்கை அணுகி விடுவோம் என்கிற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஈஸியா போயிடுவாரு. சொல்லுவாரு, எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து நிற்கிறார்கள், அவர்கள் எல்லா பலத்தையும் பயன்படுத்துவார்கள், இந்த நேரத்தில் நாம் போட்டியிடுவது என்பது ஜனநாயகத்தை நம்மால் பாதுகாக்க முடியாது, ஜனநாயகம் என்பது காலில் போட்டு மிதிக்கப்படும், பணம் புகுந்து விளையாடும், இது மாதிரிலாம் நிறைய சென்டென்ஸ் எல்லாம் இருக்குல்ல டெம்ப்ளேட்ஸா, அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு விக்கிரவாண்டி ஃபார்முலாவுக்கு எடப்பாடி பழனிசாமி போய்விடுவார். இரட்டை இலை இல்லை என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி எந்த முயற்சியையும் மேற்கொள்ள மாட்டார். இப்போதல்ல, எதிர் வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் இப்படி ஒரு சூழல் வந்தால் எடப்பாடி பழனிசாமி புறப்பட்டு சிலுவம்பாளையத்துக்கு போவாரே தவிர தேர்தல் களத்துக்கு வரமாட்டார்.
வட தமிழகத்துல இடைத்தேர்தல் வந்தாலும் சந்திக்க மாட்டாரு. அவருடைய பலம் என்று சொல்லப்படுகின்ற மேற்கு மண்டலத்தில் வந்தாலும் அவரு நிக்க மாட்டார்னா, அப்ப தஞ்சாவூர், திருவிடைமருதூர், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டின்னு இவர் ரொம்ப செல்வாக்கு குறைவா இருக்கிற பகுதியிலெல்லாம் தேர்தல் நடந்தா அவர் இந்த செய்தியை கூட கேட்க மாட்டார். அப்படியா தேர்தல் ஒன்று நடக்குதான்னு கேட்டு போயிடுவாரா?
ஆமா, நின்னா டெபாசிட் காலி ஆயிடுவார்ல. கட்டுத்தொகை இழக்கிற சூழல் வருகிற போது அதை ஏன் நாம் கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நிற்பார். ஏன்னு கேட்டா, இப்ப எதிர்கட்சி தலைவர், முதலமைச்சர், கட்சியினுடைய பொதுச் செயலாளர்னு ஒரு பிம்ப தோற்றத்தில் இருந்து விட்டார் அல்லவா? இப்ப திடீரென அதை சிதைப்பதற்கு ஏன் நாம் தயாராக வேண்டும் என்கிற மனநிலை எல்லாருக்குமே வரும். ஏன்னா இந்த அதிமுக கொடியும் இந்த அதிமுகவினுடைய சிம்பிளும் தான் சார் அவரை தூக்கி கொண்டு போச்சு. அவருக்கென்று இண்டிவிஜுவாலிட்டி எல்லாம் கிடையாது. அவர் ஒன்றும் டைனமிக் லீடர் இல்லை. ஜெயலலிதா மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி டைனமிக் லீடர் இல்லை. இன்னும் சொல்ல போனா சசிகலா மாதிரியான லீடர்ஷிப் கூட அவர்கிட்ட கிடையாது சார். அப்படி இருக்கும்போது அந்த சின்னமும் அந்த கட்சியும் தூக்கி நிறுத்தியது, அதை எடுத்துக்கொண்டு பயணித்தார். இப்போது அது இல்லை என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி எப்படி பயணிக்க முடியும்? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராவதற்கு முன்பு வரை எடப்பாடி பழனிசாமி என்கிற பெயர் யாருக்காவது தெரியுமா? நீங்கள் செய்தித்தாள்களில் கேள்விப்பட்டது உண்டு. நெடுஞ்சாலைத்துறைக்கு அமைச்சராக இருந்தார், அவ்வளவுதான். பெரிய செய்தி தெரியுமா? அன்னைக்கு யார தெரியும்? இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு வந்து கொங்கு மண்டலத்துல வேலுமணியும் தங்கமணியும் தெரிந்த அளவுக்கு கூட இவர் வெளியில் தெரியாமல் தான் இருந்தார். செந்தில் பாலாஜி அன்றைக்கு தெரிந்த அளவுக்கு கூட இவர் இவர் தெரியாமல் தான் இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழல்.
சீனியர் லீடர் செங்கோட்டையன் தானே மேற்கு மண்டலத்துல இருந்து சீனியர் செங்கோட்டையனும் தம்பிதுரை தானே.
இல்ல சார், அவர் கூட சரிவுகளை எல்லாம் சந்திச்சார். ஐவர் அணியில இருந்தாரு, அப்புறம் மூவர் அணியில இருந்தாரு, சரிவுகளை சந்தித்தார், ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் இருந்தது. நீங்க லைம் லைட்ல ஜெயலலிதா அம்மையார் இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிற போது பவர் சென்டர்ஸ்ன்னு கொங்கு மண்டலத்துல இருந்தவர்கள் இடத்தில் இவர் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இவர் எங்கே இருந்தார் என்று தேடுகிற இடத்தில் தான் இந்த, இன்னும் சொல்ல போனா செம்மலைக்கு தான் சார் அங்க செல்வாக்கு இருந்தது. அந்த நேரத்துல செம்மலைக்கு அடுத்த இடத்தில் தான் இருந்தார். இப்ப செம்மலை எங்க இருக்கிறாருன்னே தெரியல, தேடி கண்டுபிடிக்கணும் நீங்க. ஆனா அன்னைக்கு என்ன நிலைமை, செம்மலை தான் சேலம், தருமபுரி இந்த மாவட்டத்துல ரேஸ் ஒண்ணுல இருந்தாரு. அதன் பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் தான் K P Munusamy. K P முனுசாமிக்கு இடையில ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க இடை இடைக்காலத்துல. அதனால அவரும் அந்த அந்த ஒரு நெருக்கடி சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்தார்.
ஆமா.
எனவே அவர் சின்னமும் கட்சியும் இல்லை என்று சொன்னால் அவருடைய செல்வாக்கு என்ன என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்கு எந்த கட்டத்திலும் தயாராக இருக்க மாட்டார்.
ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டு தேர்தல் களம், இடைத்தேர்தல் களம், இதை எப்படி கட்சிகள் அணுகுவார்கள், களச்சூழல், குறிப்பாக மேற்கு மண்டலம் அது எந்த மாதிரியான ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறதுங்கிறத ஒரு கருத்தியல் கட்சி இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரா, ஒரு எலெக்ஷன் அனலிஸ்டா இந்த விவாதத்துல நேர்காணல்ல பல்வேறு கருத்துக்களை தரவுகளுடனும் ஆதாரங்களுடனும் முன் வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.